இந்த சவுண்ட் பார் செக்மெண்ட்ல zebronics ஒரு நம்பிக்கையான கம்பெனி. அதுவும் இந்த என்ட்ரி லெவல் பட்ஜெட் செக்மெண்ட்ல அவங்க தரமான ப்ராடக்ட்ஸ் தொடர்ந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சவுண்ட் பார்ஸை மட்டும் நம்ம சேனல்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இன்னொரு zebronics இருந்து வரக்கூடிய ஒரு புது சவுண்ட் பார். இது பார்த்தீங்கன்னா Zeb Jukebar 3902. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 4000 ரூபா. அமேசானில் அவைலபிளாக இருக்குது. இது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது, இந்த ப்ராடக்ட்ல என்னெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். அப்புறமா நீங்கள் அதை வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஆல்ரைட், ஸோ இதுதான் அந்த zebronics Zeb Jukebar 3902 box packaging. பாக்ஸுக்கு வெளியில் இந்த ப்ராடக்ட்ல என்னெல்லாம் வருது, அதாவது உங்களுக்கு ஒரு சப்வூஃபர் கிடைக்குது, அதுக்கப்புறமா சவுண்ட் பார் ஸ்பீக்கர் கிடைக்குது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. 100 வாட் அவுட்புட் தரக்கூடிய ஒரு மியூசிக் சிஸ்டம் இது. டோட்டலாக இது வந்து ஒரு சவுண்ட் பார் வந்து ஒரு 20 + 20 40 வாட். அப்புறம் அந்த சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா அது ஒரு 60 வாட். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 100 வாட் அவுட்புட் உங்களுக்கு கொடுக்கும். இந்த சைடில் இதில் என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. வெர்ச்சுவல் 5.1க்கான ஆப்ஷன் இருக்குது. பலவிதமான கனெக்டிவிட்டி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பின்புறத்தில் டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. ஸோ ஓகே, இதெல்லாம் நம்ம பெருசாக நம்ம கண்டுக்கிறது கிடையாது எப்போவுமே. பட் ஏன்னா ப்ராடக்ட் எப்படி இருக்குது, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதான் முக்கியம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எங்கேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணி இந்த பாக்ஸுக்குள்ளே என்னெல்லாம் வருது, முக்கியமாக இந்த zebronics இந்த சவுண்ட் பார் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அன்பாக்ஸ் பண்ணோடனே ரொம்ப குட்டியாக க்யூட்டான ஒரு சப்வூஃபர் ப்ளஸ் இந்த சவுண்ட் பாரை பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. இது தவிர அந்த பாக்ஸில் என்னென்ன வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ இதை பவர் பண்ணுறதுக்காக ஒரு பவர் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது தவிர உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ ரிமோட் கண்ட்ரோலினுடைய குவாலிட்டி ஓகே, பரவாயில்ல, இந்த ப்ரைஸுக்கு நல்லா தான் இருக்குது. பேட்டரி இன்க்ளூட் கிடையாது, பேட்டரி நீங்கள் தனியாக வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா இந்த சவுண்ட் பாரை நீங்கள் வால் மவுண்டிங் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக அடாப்டர்ஸ், அப்புறம் பேட்ஸ், அப்புறம் ஸ்க்ரூஸ் எல்லாமே பாக்ஸுக்குள்ளே இருக்குது. சப்போஸ் இந்த ப்ராடக்ட்டை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த டிஜிட்டல் யூசர் மேனுவலில் அவருடைய QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னா PDF டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வாசிச்சுக்கலாம். இந்த சவுண்ட் பாரோட டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லேன். ஸோ ரொம்ப ஒன்றும் லென்த்து பெருசாக ஒன்றும் கிடையாது, சிறுசாக தான் இருக்குது, க்யூட்டாக இருக்குது, வெயிட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. என்ன இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் முக்கால்வாசி சவுண்ட் பார்ஸை நான் பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கிளாசி ஃபினிஷிங்காக கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குற அன்னைக்கு இந்த கிளாசி ஃபினிஷிங் ஆஹா சூப்பராக கடை பல்ல பல்ல பல்லன்னு இருக்குது அப்படின்னு தோணும் உங்களுக்கு. பட் ஒரு சின்ன ஒரு இது தூசி இருந்தாலும் அதை நீங்கள் தொடச்சி தொடச்சி நீங்கள் வைக்கிறப்போ அந்த சின்ன தூசி கூட ஸ்க்ராட்ச் ஆக ஆரம்பிச்சிடும். நாளடைவில் இந்த ஸ்க்ராட்ச் எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா தெரிஞ்சிடும். அதுக்கு கொஞ்சம் மேட் ஃபினிஷிங் கொடுத்துட்டாங்கன்னா பிளாஸ்டிக்லோடைய குவாலிட்டியில் எந்த அதாவது ப்ரைஸில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வராது. அந்த ஃபினிஷிங், அந்த மேட் ஃபினிஷிங் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எத்தனை நாள் ஆனாலும் அந்த ப்ராடக்ட் அப்படியே இருக்கும். நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். பிளாக் கலரில் மேட் ஃபினிஷிங் இருந்துச்சு அப்படின்னா அருமையாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இங்கே ஒரு ஸ்பீக்கர் 20 வாட்டுக்கான ஸ்பீக்கர், இங்கே ஒரு ஸ்பீக்கர் 20 வாட்டுக்கான டூயல் டிரைவர் மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. பின்புறத்தில் இதை நீங்கள் வால் மவுண்டிங் பண்ணுறதுக்கான ஹுக்ஸ் இரண்டு இருக்குது. ஸோ நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஆக்ஸ் போர்ட், அப்புறம் ஆப்டிக்கல் போர்ட், HDMI ARCக்கான support, USB pen drive போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதை பவர் பண்ணுறதுக்கு DC போர்ட்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் சப்வூஃபருக்கான அவுட்புட் போர்ட் எல்லாமே இங்கே இருக்குது. வால் மவுண்டிங் பண்ணாமல் நீங்கள் டேபிள் மவுண்டிங் பண்ணீங்கன்னா வழுக்காமல் இருக்கிறதுக்காக ரப்பர் ஃபீட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சப்வூஃபர் பார்த்தீங்க அப்படின்னா 60 வாட்டுக்கான சப்வூஃபர், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ஆனால் உடன் சப்வூஃபர் எப்போவுமே சப்வூஃபரில் வுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த தம்பினஸ்னுடைய குவாலிட்டி பெட்டராக இருக்கும். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரேடியேட்டர் இங்கே ஃபீல் பண்ணலாம். இங்கே வேறு எங்கள் சைட்லேயும் உங்களுக்கு ஓப்பனிங் பின் புறத்துலேயும் லைட்டாக அந்த ஏர் உள்ளே போகிறதுக்காக ஒரு ஓப்பனிங் இருக்குது. இதில் வேறு எந்த கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸும் வேறு எதுவும் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு சவுண்ட் சிஸ்டம். இந்த பட்ஜெட் இந்த ப்ரைஸுக்கு என்ன பண்ண முடியுமோ அது பண்ணியிருக்காங்க. பாக்ஸுக்குள்ளே எக்ஸ்ட்ராவாக 3.5 கேபிள் கூட கிடையாது. ஸோ கேபிள்ஸ் நீங்கள் எது வேணுனாலும் நீங்கள் தனியாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி இதோடைய சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
தாங்கு தாங்குன்னு தாங்குறான். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான்.
We founded a sisterhood.
Okay, sound quality எப்படி இருக்குன்னு நீங்களே ஒரு சில சாம்பிள்ஸ் கேட்டீங்க. 4000 ரூபாய்க்கு ஒரு சவுண்ட் பார் அப்படிங்கிறப்போ ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது. 100 what output ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. பேஸ் நல்ல எஃபெக்டிவாக இருக்குது. ஒரு டீப்பான ஒரு பஞ்சி பேஸ் இல்லாட்டியும் நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படத்தை நீங்கள் பார்க்குறப்பயோ, ஒரு டயலாக் நீங்கள் கேட்டாலோ, ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி அந்த பேஸ் நல்லா இருக்குது. வாய்ஸ்னுடைய கிளாரிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் படங்கள்லாம் பார்த்து பார்க்குறப்போ அந்த உச்சரிப்புக்கு கரெக்டாகவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய செப்பரேஷன் அண்ட் கிளாரிட்டி வந்து ரொம்ப ஒன்றும் உங்களுக்கு ட்ரபிள் வந்து ரொம்ப ஃபைன் டியூன் ஒரு கிளாரிட்டியான ஒரு ட்ரபிள் இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் நல்லா இருக்கு. இது எதுக்கு அப்படின்னா மெயினாக நீங்கள் மியூசிக் பீரியருக்காக இது வந்து பண்ணப்பட்ட ஒரு சவுண்ட் பார் கிடையாது. ஒரு விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸை என்ஹான்ஸ் பண்ணுற ஒரு ஆடியோ ப்ராடக்ட் அப்படிங்கிறப்போ, ஸோ நீங்கள் ஒரு ஃப்ளாட் பேனல் ஒரு ஸ்க்ரீன் டிவி நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அந்த டிவியில் இருக்கக்கூடிய சவுண்ட் உங்களுக்கு பிடிக்கல, கொஞ்சம் பெட்டராக வேணும், பட் பட்ஜெட் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக பண்ணப்பட்ட ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு பார்க்குறப்போ அதுக்கான ஆடியோ குவாலிட்டி நல்லாவே உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. இதை நீங்கள் டிவியில் மட்டும் யூஸ் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஒரு லேப்டாப்போ ஒரு டேப்லெட்டோ ஒரு மானிட்டரோ எதில் வேணால் நீங்கள் தாராளமாக நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்காங்க. இதில் மைக் கிடையாது. ஸோ நீங்கள் ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் கால்ஸ்லாம் நீங்கள் பேச முடியாது. பட் தாராளமாக வந்து நீங்கள் மொபைல் ஃபோனில் கூட கனெக்ட் பண்ணி நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். ப்ளூடூத் இருக்குது, ஆக்ஸ் இருக்குது, ஆப்டிக்கல் இருக்குது, HDMI, ARC, ஜென்ரலான ஒரு பென் டிரைவ், நீங்கள் எல்லாமே நீங்கள் கனெக்ட் பண்ணி தாராளமாக நீங்கள் கேட்டுக்கலாம். யூசர் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப மினிமலாக இருக்குது. இந்த ரிமோட் கண்ட்ரோல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா பட்டன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப மினிமலாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வால்யூம் தேவையானது வால்யூம் தான், அடிக்கடி நம்ம யூஸ் பண்ண போகிறது அந்த வால்யூம் தான். ஸோ அது வந்து இதில் நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க டிவைஸில் யூஸ் பண்ணாலும் சரி, ரெண்டுலேயுமே உங்களுக்கு இதாக இருக்கும். பட் பவர் ஆன் பண்ணுறதுக்கு பவர் ஆஃப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. பேஸ் ட்ரபிள்லாம் அட்ஜஸ்ட் நீங்கள் பண்ணிக்கலாம். 2-3 ஈக்குவலைசருக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா எந்த ஈக்குவலைசர் ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான உங்களுக்கு எங்கேயுமே ஃபீட்பேக் கிடையாது. இதுலேயும் கிடையாது. உங்களுக்கு இதுலேயே நீங்கள் எந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னு உங்களுக்கு ஞாபகமும் இருக்க போகிறது கிடையாது. ஏதோ ஒரு காதில் வந்து நீங்கள் கவனித்து எந்த ஈக்குவலைசர் நமக்கு பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்க வேண்டியதான். இது எது வந்து மூவி, எது வந்து மியூசிக்கு, எது நியூஸு, எது 5.1 சரௌண்ட் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது இதில். சப்போஸ் அந்த பட்டன் 4, இந்த கலர் பார்த்தீங்கன்னா LED light பார்த்தீங்களா, 1 2 3 4 4 தடவை பிளிங்க் ஆகுது. ஸோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் யூசர் மேனுவலில் பார்த்து எத்தனை தடவை பிளிங்க் ஆனால் எந்த ஈக்குவலைசரில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது ஒன்று ஒரு சின்ன ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி வால்யூமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த லெவலில் நம்ம வால்யூம் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது எங்கேயுமே தெரியாது. மியூட்டுக்கான பட்டன் கொடுத்துருக்காங்க. இன்புட்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் இருக்குது. அகைன் இன்புட்லையும் அதே பிரச்சனை தான். எந்த இன்புட்ல இருக்குது, நம்ம எதை மாற்றிருக்கோம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியாது. இந்த கலர் LED light இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலர்ல இருந்துச்சு அப்படின்னா ப்ளூடூத் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. கிரீன் கலர்ல இருந்துச்சுன்னா ஆக்ஸ் இன்புட் அப்படின்னு தெரியுது, அவ்வளோதான். அது தவிர எந்த விதமான எழுத்து மூலியமா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்றது கிடையாது, கலர் மூலியமா மட்டுமே இன்ஃபர்மேஷன் சொல்றாங்க. இது ஒரு சில பேருக்கு யூஸ் பண்றதுக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே நாளடைவில் ஒரு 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 2 வாரம் நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுதாண்டா அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சு போயிடும். நீங்க ஈஸியாக நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் பெட்டரா, கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம். அப்படி பெட்டரா பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்கு. Zebronicsல இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு LED display வரும், மேலே இங்கே ஒரு LED display எல்லாம் இருக்கு, அந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் இருக்கு. பட் அதுக்கேற்றாப்புல விலையும் அவங்க இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ 4000 ரூபாய் பட்ஜெட் அப்படிங்கிறதுக்காக விலையை வந்து ரொம்ப குறைக்கணும். அதே நேரத்தில் ஆடியோ குவாலிட்டியில் நம்ம எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் அவங்க இந்த யூசர் இன்டர்ஃபேஸ் இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஆடியோ குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்டரியா இருக்கு. 4000 ரூபாய் உங்களுக்கு பட்ஜெட்ல ஒரு சவுண்ட் பார் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த Zeb Jukebar 3902 நீங்க வாங்கலாம். இதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Get it, get it.